உங்களை உங்களுக்கு வந்து கிடைச்ச மெண்டேட்டின் படி வந்து எங்களோட மக்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ஏதோ ஒன்றை செய்யலாம்ன்ற உரிமையோட இந்த ப்ரொவிஷன் மட்டும்தான் இருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் சொல்கிற வந்து போன முறையான இது எல்லாமே வந்து மேலதிகமாக வந்து ஒரு அதுக்கு மேல மே மேலதிகமான ஒரு சலுகை மாதிரி வழங்கப்பட்டதே தவிர வேறொன்றுமே இல்லை. அப்போ இந்த முறைமையை நீங்கள் மாத்துறீங்கன்னா எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் கூட இல்லாமல் போக போகுது. நாங்கள் அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை. ஆனால் கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு வருஷம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இந்த நாட்டின் சரித்திரத்தில் வந்து முதல் தடவை போன முறையும் வந்து நீங்கள் சொன்னது மாதிரியே இல்லை, இதே மாதிரி அரசாங்கம் வந்து முழுக்க தாங்கள் தான் அந்த திட்டங்களை வந்து முன்னெடுக்கிறாண்டு இருந்த இடத்துல பேந்த நாங்கள் ஒப்ஜெக்ட் பண்ணி டக்ளஸ் தேவானந்தம் அந்த பிரச்சனையை அங்கே கிளப்பி இப்போ கடைசியில் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்ட ஜனாதிபதி செயலம் வந்து எங்களை சொன்ன வந்து நீங்கள் ஐம்பது மில்லியனுக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு எம்பிக்கும் வந்து ஐம்பது மில்லியனுக்குரிய வேலை திட்டங்களை கொடுக்க சொல்லி நாங்கள் அதை கொடுக்க வந்து அது ஒதுக்கீடு நடந்தது. அப்போ இதுதான் முதல் தடவை இது மாற்றப்பட போகிறது. விளங்கு. அப்ப நீங்கள் அதை இதுக்கு நாங்கள் இன்றைக்கு நான் இணங்கினால் அதுக்கப்புறம் எனக்கு உரிமையோட வந்து இந்த இந்த விஷயத்தை வேற எந்த ஒரு இடத்துல வந்து நான் கேட்கலாம். ஏன்னா நானே நானே இணங்குறேன். இதுவரைக்கும் எழுபத்தேழு வருஷமா இருந்த ஒரு அடகுமுறையை வந்து நானே விரும்பி வந்து கைவிடுறதுக்கு நான் இணங்கி இருக்கிறேன். அதுக்கு நான் இணங்கிடலாம்.
நாங்கள் பார்க்குறோம், இந்த மாவட்டத்தில் நடைபெறுகின்ற அனைத்து அபிவிருத்தி திட்டங்களுக்கும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் உள்வாங்கிக் கொள்வது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. அப்போ அந்த வகையில் தான் நாங்கள் இதை இந்த இதை விசேடமாக இந்த இவ்வாறான நடவடிக்கை வந்திருக்கிறோம் தவிர அல்லது யாரையுமே இதில் ஒதுக்கி வைக்கணுமோ அல்லது மெண்டேட்டை நாங்கள் தவறாக பயன்படுத்துறதாக இல்லை. அப்போ அந்த வகையில் இது நாங்கள் பாராளுமன்றத்தை இது மேலதிகமாக தேவைப்படுமாக இருந்தால் உறுப்பினர்கள் நாங்கள் மேலதிகமாக வேணுமானது இது பாராளுமன்றத்தின் ஊடாக நாங்கள் பேசிக்கொண்டு ஒரு முடிவுக்கு வரணும்.
இல்லை, இப்போ நான் கேட்குற தலைவர் வந்து இப்போ நீங்கள் எல்லாருடைய கருத்தையும் வந்து உள்வாங்கிறதுனா அந்த ப்ரோசஸ் என்ன? இப்போ பழமையாக அதுதான் அந்த ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் வந்து சொல்ற சொல்லப்படுறதை வந்து நீங்கள் உங்களோட முன்மொழிவுகளை கொடுக்க சொல்லி, அப்போ நாங்கள் முன்மொழிவுகளை கொடுக்குறோம்.
அது ஆ ரைட் ஆ அதுக்கான ப்ரொசஸ் தான் கதைக்க போகிறோம் நாங்கள். அதுக்கான ப்ரொசஸ் தான் கதைக்க போகிறோம் இப்போ.
விளங்கு. அதை இன்னும் தீர்மானிக்கல. ஜிஏ சொன்ன வந்து பிரதேச செயலாளர் வந்து அந்த முன்மொழி
இல்லை, பிரதேச மட்டத்தில் நாங்கள் நிதி என்கிட்ட இப்போ ஐம்பத்தி ஆறு மில்லியன் ரூபாவை நாங்கள் ஒதுக்கீடு செய்வது எப்படின்னு நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அப்போ அந்த ஒதுக்கீட்டுக்கு ஏற்ப அதுக்கு அந்த அந்த பிரதேசங்களில் என்ன எம்பிகளுக்கான ஏதாவது ஆலோசனைகள் இருக்குமா இருந்தால் அந்த அபிவிருத்தி திட்டங்களை முன்மொழியெல்லாம் முன்மொழிகிறதை நாங்கள் பரிசீலனை செய்து நடைமுறைப்படுத்துறது தயார்.
இலங்கை முழுக்க இந்த நிதி
அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே வந்து அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டாங்க.
இல்லை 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 இல்லை
முடிவெடுக்கல,
திட்டங்கள் இல்லை, திட்டங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கு.
இல்லை இல்லை
இல்லை திட்டங்கள் தயார்.
இந்த ஐம்பத்தாறு மில்லியன்
என்னென்றால் சார், நான் இதில் என்னென்றால் இது இந்த அமைச்சருடைய சுற்றறிக்கை, அதாவது நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று இருபத்தி ஒன்பதாம் இலக்க கடிதத்தின் பிரகாரம் இலங்கை முழுவதுக்குமாக, தீவு முழுவதற்குமாக ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனுடைய அடிப்படையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு ஐம்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சுற்றறிக்கையினுடைய அல்லது இந்த கடிதத்தினுடைய ரெண்டு தசம் எட்டாவது விடயத்தில் சொல்லப்படுகின்ற விடயம், பிரதேச செயலக மட்டத்தில் பரிந்துரைக்கப்பட்ட அபிவிருத்தி முன் முன்மொழிவுகளில் மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட ஒதுக்கீட்டை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிக முன்னுரிமை கருத்திட்டங்களுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் முன்னர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவால் தீர்மானிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்படல் வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த விடயம்தான் நாங்கள் இதில் எங்களுக்கு இந்த க இந்த இது எங்களுக்கு வேண்டாம், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் இதை இந்த விடயங்களை அனுமதிக்க வேண்டும். ஆகவே இதை பிரதேச மட்டத்தில் இருந்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவில் அனுமதியை பெற்று மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு சமர்ப்பிக்கிற இந்த வளமையான உங்களுக்கு இதில் நான் நினைக்கிறேன் நீண்ட கால அனுபவம் இருக்கின்ற உங்களுக்கு இதில்
சரி ஜி, இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் இப்போ வழமையாக நடைமுறை ஒரு ப்ராக்டிக்கலாக வந்து அப்ரோச் பண்ணுற வந்து எப்படி என்றா வந்து எம்பி மேட்டில் வந்து வழமையாக கேட்குறாரு. அப்போ அந்த திட்டங்கள் வந்து வழங்கப்பட அது பிரதேச மட்டத்துக்கு வந்து வழங்கப்படுறது. இப்போ ஒவ்வொரு எம்பி சஜஸ்ட் பண்ணுற விஷயங்களை வந்து அந்த பிரதேசங்களுக்கு இப்போ எந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து அதை அப்ரூவ் பண்ணுறதா இல்லாட்டி அதை மாற்ற வேணுமா என்று கொள்கை அளவில் முடிவுகள் எடுக்கிறது.
ஓ ஆமாம்
இப்போ இந்த முறை அந்த ப்ரோசஸ் இல்லையே, அதைத்தான் நான் கேட்குறேன். அப்படி இருக்கா? அப்படி இருக்க போல தெரியல.
இல்லை, போன கடந்த வருடத்துக்குரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைமுறையிலே எங்களுக்கு மாவட்டத்திற்கென மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கென ஒரு தொகை மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. முன்னூற்றி இருபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் எங்களுக்கு மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழுவுக்கு ஒருங்கிணைப்பு செயற்பாடு இந்த அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டது டிசிபிக்கு. அதற்கு மேலதிகமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கைக்கு அமைவாகவும் மேலதிக நிதி ஒதுக்கீடுகள் கடந்த வருடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இம்முறை இது முதலாம் கட்டமாக நான் நினைக்கிறேன் நீங்கள் இப்போ கதைக்கிற விடயங்கள் உண்மையிலே இது பாராளுமன்றத்திலே இதற்குரிய கருத்துக்களை முன்வைத்து அங்கே இதுக்குரிய நீங்கள் இப்போ தான் வருடத்துடைய ஆரம்பம். இது இன்னும் இந்த நீண்ட காலத்திலே இந்த அபிவிருத்தி நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்ற காரணத்தினாலே இப்போ என்னுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழுவுடைய செயலாளர் என்ற வகையிலே என்னுடைய தயவான வேண்டுதல், இந்த ஐம்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் கிடைக்கப்பட்ட நிதி ஒதுக்கீட்டை நாங்கள் எவ்வாறு மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி நோக்கி செயற்பாடுகளை முன்னெடுக்கலாம் என்பதை நாங்கள் இந்த கூட்டத்திலே தீர்மானித்துக் கொண்டு இதற்கு மேலதிகமாக நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அந்த நிதி கோரிக்கைகள் அல்லது உங்களுடைய மாவட்டத்திலே மக்கள் பிரதிநிதிகளால் தெரிவு செய்யப்பட்ட உங்களுடைய கோரிக்கைகளை மாவட்டத்திலே நடைமுறைப்படுத்தக்கூடிய நிதி ஒதுக்கீடுகளை நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்திலே அதை பெற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்திலே நாங்கள் உங்களுடைய கோரிக்கைகளுக்கு அமைவாகவும் நாங்கள் அந்த திட்டங்களை பிரதேச செயலாளர்கள் சார்பித்து பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள்
இல்லை ஜிஎஸ், இப்போ நான் ஏன் இதை கேட்குறேன்டா, இப்போ ஒரு எம்பிக்கு வந்து நாங்கள் எங்களை எங்களுக்கு வந்து கிடைச்ச மெண்டேட்டின் படி வந்து எங்களோட மக்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ஏதோ ஒன்றை செய்யலாம்ன்ற உரிமையோட இந்த ப்ரொவிஷன் மட்டும்தான் இருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் சொல்ற வந்து போன முறையானது எல்லாமே வந்து மேலதிகமாக வந்து ஒரு அதுக்கு மேல மே மேலதிகமான ஒரு சலுகை மாதிரி வழங்கப்பட்டதே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அப்ப இந்த முறைமையை நீங்கள் மாத்துறீங்கன்னா எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் கூட இல்லாமல் போக போகும். நாங்கள் அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை. ஆனால் கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு வருஷம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இந்த நாட்டின் சரித்திரத்தில் வந்து முதல் தடவை போன முறையும் வந்து நீங்கள் சொன்னது மாதிரியே இல்லை, இதே மாதிரி அரசாங்கம் வந்து முழுக்க தாங்கள் தான் அந்த திட்டங்களை வந்து முன்னெடுக்கிறான்னு இருந்த இடத்துல பேந்த நாங்கள் ஒப்ஜெக்ட் பண்ணி டக்ளஸ் தேவானந்தம் அந்த பிரச்சனையை அங்கே கிளப்பி இப்போ கடைசியில் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்ட ஜனாதிபதி செயலம் வந்து எங்களை சொன்ன வந்து நீங்கள் ஐம்பது மில்லியன் கிட்டத்தட்ட ஒவ்வொரு எம்பிக்கும் வந்து ஐம்பது மில்லியனுக்குரிய வேலை திட்டங்களை கொடுக்க சொல்லி நாங்கள் அதை கொடுக்க வந்து அது ஒதுக்கீடு நடந்தது. அப்ப இதுதான் முதல் தடவை இது மாற்றப்பட போகிறது விளங்கு. அப்ப நீங்கள் அதை இதுக்கு நாங்கள் இன்றைக்கு நான் இணங்கினால் அதுக்கப்புறம் எனக்கு உரிமையோட வந்து இந்த இந்த விஷயத்தை வேற எந்த ஒரு இடத்துல வந்து நான் கேட்கலாம். ஏன்னா நானே நானே இணங்குறேன். இதுவரைக்கும் எழுபத்தேழு வருஷமா இருந்த ஒரு அடகுமுறையை வந்து நானே விரும்பி வந்து கைவிடுறதுக்கு நான் இணங்கி இருக்கிறேன். அதுக்கு நான் இணங்கிடலாம். இப்ப எனக்கு எனக்கு விளங்குது அரசாங்கம் வந்து ஒரு ஒரு தங்களோட clean sri lanka கொள்கையின் அடிப்படையில் வந்து நாங்கள் எல்லாரும் ஒத்துழைக்க வேணும்னு கேட்கறதுல முழு நியாயமும் இருக்கு. அதை நாங்கள் ஒத்துழைப்போம். அதுக்கு இந்த இந்த துறைகளுக்கு வந்து நீங்க முன்னுரிமை கொடுங்கோன்னு கேட்கறதுல நியாயம் இருக்கு. அதுக்கும் நாங்கள் ஒத்துழைக்க தயார். ஆனா எங்களுக்குரிய எங்கட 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 எங்களுக்கு வந்து மெண்டேட் கொடுத்த ஆட்களுக்கு வந்து நாங்கள் ஒன்றுமே செய்ய இல்லாத நிலைமை இது நாங்கள் வரப்போகிறோம். அதுவும் இப்ப இப்போ இருக்கிற நிலையில வந்து நீங்கள் டிஎஸ் மேரட் தான் முழு பொறுப்பையும் கொடுக்க போறீங்க. டிஎஸ் மேட் தேர்ந்தெடுக்கிற விஷயங்களுக்கு வந்து நான் நாங்கள் அக்ரி பண்றோமோ இல்லையோன்றது தான் வரப்போகுது நடைமுறை. அப்படி இல்லைன்னா இன்றைக்கு நீங்கள் முடிவு எடுக்கணும். எங்களுக்கு வந்து ஒரு பங்களிப்பை செய்யும்
இல்லை உறுப்பினர் அவர்களே, இப்போ நான் இப்போ நாங்கள் சொல்கிறோம் என்னென்னா, இப்போ இந்த ஐம்பத்தி ஆறு மில்லியனை நாங்கள் பிரதேச மட்டத்துக்கு பிரிச்சிருக்கோம். இதுக்கு நீங்கள் பத்து மில்லியனுக்கான பத்து மில்லியனுக்கான உங்களோட ப்ரொபோசல் தான்.
ஒவ்வொரு
ஓ
அப்ப அதுக்கு ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சிருப்பீங்க.
ஓ நாங்கள் இல்லை, நாங்கள் பிரதேச மட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கோம், அப்படிதானே?
இல்லாட்டி இந்த இந்த
மாவட்ட மட்டத்திலையும் பிரதேச மட்டத்திலையும். இப்போ நீங்கள் அந்த முடியுமாக இருந்தால் உங்களோட பிரதேச மட்டத்தில் நாங்கள் ஒதுக்கீடு செய்திருக்கின்ற அந்த இது முறைக்கேற்று உங்களோட ப்ரொபோசல் தான்.
இதுல இதுல வந்து தலைவர் வந்து அப்படி ஒன்றும் இல்லை. நான் வாசித்தன்படி வந்து அப்படி அந்த பிரதேசத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கட்டாயம் கொடுக்க வேணும்னு இல்லை.
அது
இப்ப நான் கேட்கிறேன், இப்ப நான் அந்த பத்து மில்லியனை வந்து நீங்க முன்மொழி இல்லை இல்லை முன்மொழியை கொடுக்க அது நாங்களே வந்து ஒரு ஒரு முயற்சி எடுக்கணும் தானே ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் அந்த அளவாக வந்து கொடுக்குறது.
சரி, நீங்கள் பத்து மில்லியனுக்கு தாங்க. ஓ ம்
நான் அப்படித்தான் ஒதுக்குறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அஹ் என்ன டிசிபி ஒதுக்குற எல்லாமே வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து நான் ஈக்குவலாக வந்து ஒதுக்கி வரேன்.
ஓகே,
அப்போ அது அப்படி நாங்கள் இதிலேயே ஒதுக்கணுமோ?
இல்லை இல்லை நாங்கள் என்னென்றால் இப்போ நாங்கள் இந்த கூட்டத்தில் தீர்மானிக்க கௌரவ அமைச்சரோடு நாங்கள் ஏற்கனவே கலந்துரையாடின விடயம், இப்போ நாங்கள் கிடைக்கிற இந்த ஐம்பத்தி ஆறு மில்லியன் ரூபாயும் எவ்வாறு பிரதேச செயலகங்களுக்கு பங்கிடலாம் என்ற ஒரு மூன்று வகையான தீர்மானத்தை நாங்கள் இதில் உங்களுக்கு காட்சிப்படுத்தி மூன்று வகையான தீர்மானத்தை காட்சிப்படுத்தி அதில் பொருத்தமான தீர்மானத்தை அடையாளம் காணுவதாக தான் எங்களுடைய நோக்கம் இருந்தது.
நீங்கள் அதை ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்களும் கூட எங்களுக்கு இப்போ இந்த இந்த பணத்தை அனுமதி உங்களுக்கு
அதாவது இதில் முதலாவது விடயம் வந்து நாங்கள் பார்த்தோம் அந்த எப்படி பிரிக்கலாம் என்றது நாங்கள் கௌரவ அமைச்சர் குறிப்பிட்டது போல நாங்கள் இதில் எவ்வாறு கேட்டால் முதலாவது ஒவ்வொரு அவர்களுடைய சனத்தொகை அடிப்படையில் பிரிக்கிறதாக தீர்மான ஒரு விடயமும், ரெண்டாவது விடயமாக ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் ரெண்டு மில்லியன்
ஓ, அதுதான். அப்போ நீங்கள் அந்த சஜஷன்ஸை வந்து நீங்கள் கொடுங்க, அதில் நியாயம் இருக்கு. அதை நீங்கள் கொடுங்க.
ஓ இல்லை மிஸ் சரியா
இதை நீங்கள் சொல்லியிருக்கிற இந்த நீங்கள் இதை பிரித்து வச்சிருக்கிற டீட்டெயில்ஸின் பிரகாரம் வந்து எங்கள்கிட்ட கொடுங்க.
இல்லை, இதுல இதுல திட்டம் இல்லை. இது நாங்கள் இப்ப என்னென்னு இந்த ஐம்பத்தாறு மில்லியனை இப்ப இதை நாங்கள் உடன்பட்டோம் என்று சொன்னால் பிரதேச செயலக பிரிவுக்கு இவ்வாறு உதாரணமாக நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவுக்காக ஐந்து மில்லியன் ரூபாய் கோப்பாய், தென்மராட்சி மற்றும் நல்லூர் பிரதேச செயலகங்களுக்கு ஐந்து மில்லியன் ரூபாவும், ஏனைய பிரதேசங்களுக்கு இந்த பச்சையில மூன்றாவதாக காட்டியிருக்க வகையிலே பிரதேச செயலக ரீதியாக ஒதுக்கீடு செய்யப்படுகின்ற செயற்பாடு இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் இந்த சம சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நாங்கள் இதனை சொல்லிப்போம். நாங்கள் இதில் இதுக்கு பிறகு நாங்கள் இனி ஒவ்வொரு பார்லமெண்ட் உறுப்பினருக்கும் பத்து மில்லியன் ரூபாய் என்று சொன்னால் நாங்கள் அதனை ஒவ்வொரு பிரிவுக்கும் நாங்கள் பங்கீடு செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் இம்முறை இந்த கருத்திட்டங்களை சமர்ப்பிக்கும் போது ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது, ஆக குறைந்தது ஒரு திட்டத்திற்கு ஒரு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்ற சொல்ல செயற்பாடும் அங்கே சொல்லியிருக்கின்றது. அவங்களுக்கு அதில் ஒரு ஒரு சில வேளைகளிலே ஒரு பார்லமெண்ட்
மருதங்கடி போன்ற பிரதேசங்கள் அபிவிருத்தி ரீதியாக ப- பின்தள்ளப்பட்டிருக்குது. அப்படி அபிவிருத்தி ரீதியாக பின்தள்ளப்பட்டிருக்கிற காரணமாக தான் அந்த இடங்களிலிருந்து மக்கள் வெளியேறி நகரப்பகுதிக்கு வருகின்றார்கள். எனவே அஹ், அபிவிருத்தி என்று வருகின்ற பொழுது இந்த நிதி ஐம்பத்தாறு லட்சம் ஐம்பத்தாறு மில்லியன் எந்த போதுமா இருக்கோ இல்லையோ இல்லை, அடுத்து வருகின்ற நிதிகள் கூட இந்த அஹ், ப- குறிப்பாக இந்த பின்தள்ளப்பட்ட பிரதேசங்களுக்கு மக்கள் தொகையை கருத்தில் கொண்டாது அஹ், அவர்களுக்கு அந்த பிரதேச பின்தங்கிய பிரதேசங்களை நாங்கள் அபிவிருத்தி செய்யணும்னு சொன்னால் அஹ், கூடுதலான நிதி அந்த பிரதேசங்கள் தான் ஒதுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் நெடுந்தீவு, அனலைதீவு போன்ற பகுதிகளில் ரோடெல்லாம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக மக்கள் வெளியேறி வருகின்றார்கள். எனவே வெளியேற தடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்தந்த பிரதேசங்களுக்கு கூடுதலான நிதி ஒதுக்க வேண்டும் என்று என்னுடைய அபிப்பிராயம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, அதை நான் சொன்னேன். இப்போ நாங்கள் மக்கள் சனத்தொகைக்கு எடுத்து பார்த்தோம் என்றால் அந்த நாலாவது விடயமாக கடைசியில் போட்டிருக்கிற அந்த மஞ்சள் நிறத்தில் போட்டிருக்கிறத பார்த்தோம்னா மக்களுடைய சனத்தொகை அடிப்படையில் நாங்கள் பார்க்க நெடுந்தீவுக்கு ஒன்றும் இல்லை. அதே போல வேலணை காய்ஸ் நீங்கள் சொல்றது போல அந்த பிரதேச பிரிவுக்கு ஒன்று இருக்கு.
அதே அதே நேரத்தில் இப்போ ரஜீவன் சொல்வது போன்று நீங்கள் டிசைட் பண்ணலாம். இப்போ நாங்கள் ரெண்டு மில்லியன் ஒதுக்கி இருக்கிறோம், ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். இந்த ஐம்பத்தி ஆறு எப்படி பிரிக்கிறது? அப்போ இதில் நமக்கு ஒரு வாத விவாதங்கள் வரலாம். இப்போ நீங்கள் கோப்பாய் எடுத்துக்கொண்டா, நல்லூர் எடுத்துக்கொண்டா அதுகளுக்கான தேவைப்பாடுகள் எப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் கைட்ஸ்க்கும் அடுத்து நெடுந்தீவுக்கு எப்படியாப்பட்ட தேவைகள் இருக்குங்கிறது நீங்கள் சொல்கிறது நியாயம். பதினாறு அது சம்பந்தமான டிசைட் வந்து இங்கே பண்ணலாம். நீங்கள் தோழ நீங்கள் உங்களோட பக்கத்தால் ஏதாவது முன்மொழிவுகள் வைப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக அதையும் கன்சிடர் பண்ணி அதுக்கான நிதி ஒதுக்கீடு கூடுதலாக செய்யணுமா அதுகளையும் செய்யலாம். ஒன்று. ரெண்டாவது நாங்கள் இன்னொன்று என்ன, இது வந்து என்ன டிசிபி பண்ணித்தானே சரியான. அப்போ இது மாத்திரமல்ல அந்த பிரதேசங்களுக்கு செய்ய போகிறோம். அது மாத்திரமல்ல இன்னொரு இப்போ இப்போ எனக்கு ஜனாதிபதி அவர்கள் சொன்னார் ஐநூறு மில்லியன் ரூபாவுக்கான ஒரு ப்ரொபோசலையும் இந்த இடத்துல அனுமதி வாங்கிக்க சொல்லி இப்போ அதனால நான் இது மாத்திரமல்ல, இதோட சேர்ந்து நாங்கள் பிறகு எங்களுடைய ஏனைய அமைச்சுக்கள் ஊடாக செய்யப்படுகின்ற பல்வேறு வேலைகள் இருக்குது. அப்போ அந்த வேலைகளை பார்க்கின்ற பொழுது இது வந்து உறுப்பினர்களுடைய ஆலோசனைக்கு ஏற்ப செய்கின்ற வேலை திட்டம் இது. பதினாலு வேண்டி நாங்கள் அதாவது விசேடமாக என்ன கைட்ஸ் போன்ற பிரதேசங்கள் அல்லது டெல் போன்ற பிரதேசங்கள் இதை விட கூடுதலான நிதி ஒதுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் நம்முடைய ஏனைய அமைச்சுக்கள் ஊடாக. அதையும் கருத்தில் கொண்டு இதில் இதிலையும் கூட ஏதாவது மாற்றங்கள் செய்யணுமா இருந்தால் நம்ம அதையும் ஒன்று கதைக்கலாம், பிரச்சனை இல்லை. ம்.
கஷ்டப்பட்ட இடங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம்டா வந்து இது இந்த சஜஷன்ஸும் வந்து மாற்றப்படும் இல்லையா?
இது நாங்கள் இது நாங்கள் நடைமுறைப்படுத்த நாங்கள் போட்ட கிரீன்ல போட்டு கிரீன் கலர்ல போட்டிருக்க வந்து டிஃபால்ட்டா ஒவ்வொருமே இப்போ நெடுந்தீவுக்கும் இப்போ நெடுந்தீவை பார்த்தோம்னா அந்த ரெண்டு மில்லியனை நாங்கள் கொடுக்குறோம்.
ஓ
ஆனால் மக்களோட சனத்துக்கு அங்கே மேலதிகமான திட்டம் ஒன்றும் வேற இல்லை, காணாது. அப்போ ரெண்டு மில்லியன் போகுது. அப்போ ஆக
அங்கால வந்து நாங்கள் அந்த வசதியை செய்த கொடுக்காத காரணத்தினால தான் நாங்கள் வெளியேறி
இப்போ இப்போ நாங்கள் இந்த திட்டத்தை கைவிடுறோம். ஏனென்றால் இப்போ இதில் நாங்கள் இப்போ நீங்கள் சொல்றது போல இந்த இதுலேயும் வராது.
ஆ இதை.
ஒவ்வொரு பார்லமெண்ட் உறுப்பினருக்கும் மாவட்டத்தினுடைய அபிவிருத்திக்காக ஒன் ஒன்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்வதாக இன்றைய இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நாங்கள் தீர்மானம் எடுத்திருக்கின்றோம். ஆகவே இதனை எவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதேச செயலக பிரிவு ரீதியாக இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் குறிப்பிட்டது போல அனைத்து பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள மக்களுடைய இந்த வாழ்வாதாரங்கள் இந்த தேவைப்பாடுகளை முன்னெடுப்பதற்காக அந்த அதனை எவ்வாறு பங்கீடு செய்யலாம் என்று தொடர்பான உங்களுடைய ஆலோசனைகள் ஏதும் இருப்பின் அதனையும் இந்த சபைக்கு சமர்ப்பிக்குமாறு தயவாக கேட்டுக்கொள்கிறேன்.